வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. முதல் இரண்டு படத்தை பாருங்க. முதல் படத்தில் இருக்கிற வட்டம் அப்படியே இருக்கும். இப்ப முக்கோணத்தை 180 டிகிரி கடிகார திசையில சுழற்றுறேன். அந்த பக்கங்களில் போடப்பட்டிருக்கிற ஒற்றை மற்றும் இரட்டை கோடுகளை இடம் மாத்திக்கிறேன். எனக்கு இரண்டாவது படம் கிடைச்சிருது. இதே லாஜிக்கை நான் மூணாவது படத்துக்கு கொண்டுட்டு போகிறேன். வட்டத்தை அப்படியே வச்சுக்கிறேன். அந்த பிறை நிலவை நான் 180 டிகிரி சுழற்றுறேன். ஒற்றை இரட்டை கோடுகளை இடம் மாற்றிக்கிறேன். இதுதான் எனக்கு தேவையான படம். இந்த படம் எந்த ஆப்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.